Hi friends, welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். பார்த்தோம்னா சுட சுட சாதம் வடித்து வச்சுருந்தாங்க. வடித்து வச்சுட்டு நாங்கள் வர்றதுக்கு லேட்டாகவும் அவங்களே வந்து குழம்புலாம் வச்சு வச்சுட்டாங்க. என்ன குழம்புன்னு பார்த்தா இன்றைக்கி மீன் குழம்பு தான். சரி, சூப்பராக இருக்குது, நல்லா கொதிச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸ் இன்னும் கொதிச்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஒரு ஸ்டேஜில் தான் நான் வந்து வீட்டுக்கே போனேன். ஃப்ரை மீன் வந்து ரொம்ப சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக அம்மா வந்து எல்லாத்தையுமே வந்து குழம்பாவே வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அம்மா வீட்டில் வந்து சிங்க் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அந்த குழா, அதாவது சிங்க்லேருந்து அந்த குழா பார்த்தோம்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அது வந்து நம்ம பாத்திரம் கழுவும் போது என்ன ஆகும்னா நம்ம மேலே தெறிக்கும். ஸோ நம்ம ஏதாச்சும் கிளம்பி நம்ம இங்கேருந்து போயிருப்போம், அம்மா வீட்டுக்கு போயிட்டு போகலான்னு. அப்போ ஏதாவது ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது அப்படின்னா கழுவலாம் அப்படின்னா கழுவ முடியாது. ஏன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து பட்டு ஒரு மாதிரி இதாயிரும், தெரிச்சு அழுக்காயிரும் அப்படின்றதுக்காக. இந்த பாருங்கள் எப்படி தெறிக்குதுன்னு. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா இந்த இது வந்து மீஷோவில் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து மூணு டேப்புக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நான் ஃப்ளார் மாதிரி வரும் இல்லையா தண்ணி, அந்த இது தான். பட் இதில் வந்து இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிலிக்கான் கொடுத்துருக்காங்க. சிலிக்கானில் வந்து அந்த ரவுண்டு இருக்கிறதுனால நம்ம எந்த டைப் குழாவாக இருந்தாலும் அதில் சைஸ் வந்து சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக கொடுத்துருந்தாங்க. அது போக இந்த எல்லோ கலரில் இந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டேப் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த சிலிக்கான் டைப் அந்த இதை வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு அந்த கொடுத்துருக்காங்களா ஸ்ப்ரிங் மாதிரி, அதில் வந்து நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த சைஸில் இருக்கோ அதுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். சப்போஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா குழாய்க்குமே வந்து இது செட் ஆகும். இதுக்காக தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் இன்னொன்று என்னென்னா தண்ணி வந்து இந்த அளவுக்கு இல்லை, இது நம்ம வந்து கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம பிடிச்சி இந்த மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பக்கமாக கிடைக்கும் தண்ணி. ஸோ இதனால என்ன ஆகும்னா நம்ம வந்து திறந்து விட்டுட்டு நம்ம கழுவும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நம்ம மேலேயும் வந்து தெறிக்காது. ஸோ அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். அம்மா வந்து இதை வந்து டேப்பே மாற்றுங்க அப்படின்னு சொன்னேன். பட் வேணாம் இருக்கட்டும், எதுக்கு தேவையில்லாமல் வேஸ்ட்டு செலவு இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் நானும். ஸோ இது மாதிரி வந்து நிறையா ப்ராடக்ட் வந்து ஸ்மார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு தான் தெரியாமல் இது வந்து இப்படி தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நமக்கு ரிலேட்டடாக என்ன திங்ஸ் வேணும் அப்படின்றத வந்து நம்ம சர்ச் பண்ணி யூடியூப்லேயோ அல்லது கூகுள்லேயோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து எனக்கும் வந்து மீன் இறால் இதெல்லாம் வந்து வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. நாளைக்கு வந்து இன்னொரு தடவை வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு கையோட எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு ஒரு சட்டி மீன் குழம்பு அதே மாதிரியே வச்சு முடிச்சிட்டேன். வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் நல்லா வந்து தூங்கி எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. அசிகா என்னென்னா இது வந்து காலையில் அஞ்சரை மணி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எதுக்கு இப்போ பல் விளக்குற அப்படின்னு எனக்கு ஒரே சிரிப்பு வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நானும் வீடியோ எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் சின்ன பிள்ளையில செஞ்சுருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.